வணக்கம், என்னோட பேரு மேனகா. நாங்க மண்வாசனை ட்ரெடிஷ்னல் ஃபுட் பிரைவேட் லிமிடெட்ன்ற ஆரம்பிச்சிருக்கோம். சூளைமேடுல வன்னியர் தெருவுல வந்து நாங்க மண்வாசனையில இந்த பேட்டர் பிசினஸ வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பா- மாப்பிள்ளை சம்பா, கம்பு, அது மட்டும் இல்லாம மல்டி மில்லட், நம்மளோட க ராகி கம்பு எல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு தோசை பேட்டரா நாங்க வந்து தோசை மாவா நாங்க வந்து பேக் பண்ணி நாங்க கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து சுல்தான் இஸ்மாயில் சார் அவர்களும் ஸ்டேட் பிளானிங் கமிஷன்ல அவங்க, அது மட்டும் இல்லாம ஏஆர் ரஹ்மான் மேடம் மியூசிக் டைரக்டர் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராமை துவக்கி வச்சிருக்காங்க. மக்கள் இங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய இயற்கை விவசாயிகள் வந்திருந்தாங்க, தொண்டாலுவரத்துல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க.
இவங்களோட அந்த கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் மூலமா தான் மேடம் தெரியும். அப்ப இந்த சிறுதானியத்துல தோசை மாவு இதெல்லாம் போடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அது சம்பந்தமா வந்தோம், பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இது மேலும் மேலும் சிறக்கிறதுக்கு வாழ்த்துறோம். மண்வாசனை பிராண்டு இது வாங்கி மக்கள் எல்லாம் பயன்பெறணும்.
நாங்க கடந்த ஒரு பதினாலு வருஷமா இந்த பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களுக்காக அதிகப்படியான வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் நிறைய கொடுத்து மக்களுக்கு வந்து இதை ஒரு இனிஷியேட்டாவே கொண்டு போகணுன்றது வந்து எங்களோட முக்கிய நோக்கமா இருக்கு. எல்லாமே வந்து நாங்க வந்து ஒரு ஆரோக்கியமாவும் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ், எந்த ஒரு கலர் இல்லாம, எந்த ஒரு கலரிங் ஏஜென்ட்ஸ் எதுவுமே போடாம நாங்க வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இங்க இருக்கிற இயற்கை அங்காடி கடைகளுக்கு தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கும் நாங்க அனுப்பிச்சிட்டு இருக்கோம் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிக்கும் சிறுதானியத்துக்கும் செய்யப்பட்ட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ். இது வரைக்கும் நாங்க பண்ணிட்டு இருந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ப்ராடக்ட் கிட்ட நாங்க வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லயுமே வந்து நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகளும் சிறுதானியங்களும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல மக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உணவுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த உணவை எப்படி ஆரோக்கியமா சாப்பிடுறது எங்களோட முக்கிய நோக்கமாவே இருந்தது. அதுக்காக இந்த கடந்த ஒரு பதினாலு வருஷமா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புட்டு மிக்ஸ் ஆகவோ, தோசா மிக்ஸ் ஆகவோ, ஆஹ் அப்பளம், பாரம்பரிய அரிசியில அப்பளம்ல இருந்து கஞ்சி மிக்ஸ், கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த தீபாவளியை முன்னிட்டு நாங்க வந்து மக்களுக்கு வந்து எல்லார் வீட்லயுமே வந்து தோசை, இட்லின்ற நிறைய விஷயங்களை நம்ம தினந்தோறும் எடுத்துட்டு இருக்கோம். அது ஆரோக்கியமும் நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம பாரம்பரிய அரிசி எடுத்துக்கிட்டாலே ஒரு அஞ்சு மணி நேரம், நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டிய அரிசியை குயிக்கா ஒரு ஒரு தோசையை மாவாக பேக்கெட் பண்ணி எல்லா மக்களுக்குமே உபயோகப்படுற மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொடுக்குற மாதிரி தமிழகத்திலேயே முதல் முறையா நாங்க வந்து பாரம்பரிய அரிசியில பேட்டர் தயாரிச்சிருக்கோம். இந்த தோசை மாவு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாங்க தயாரிக்கிறதுல மாப்பிள்ளை சம்பா, ஆஹ் கம்பு, மல்டி மில்லட் மூணு வகை பண்ணியிருக்கோம். இங்க சூளைமேடுல வந்து ஆரம்பிச்சிருக்கோம். எங்க சொந்த மேனுபேக்சரிங் யூனிட்ல மக்களுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவும் கொடுக்கணுன்ற ஒரு கோட்பாட்டுல நாங்க ஆரம்பிச்சிருக்கோம்.
என்னோட நேம் ராஜா. ஆர்கானிக்ல ஆக்சுவலாக மண் வாசனைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரீசனுக்காக எல்லாருக்கும் தெரியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டி, அதோட வைட் வெரைட்டி, இந்த மாதிரி ஆக்சுவலாக சொல்லிட்டே போகலாம். பட் இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து புதுசாக ஒரு பிரான்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிரான்ச்சோட அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்கானிக்ல வந்து ட்ரை ட்ரையோட மாவும் அதுக்கப்புறம் வெட் மாவும். இந்த வெட் மாவுல பார்த்தீங்கன்னா வந்து இதுக்குன்னு டெடிக்கேட்டடாக ஆக்சுவலாக ஒரு யூனிக் ப்ராடக்ட் இது. இந்த ப்ராடக்ட்ல ஒரு வெரைட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணு ப்ராடக்ட் ப்ராடக்ட் ஆக்சுவலாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மல்டி மில்லட், செகண்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கம்பு கம்பு மாவு, தோசை மாவு, தேர்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிள்ளை சம்பா. இதுல ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது மோஸ்ட்லி ஆக்சுவலாக இது லான்ச் பண்றதுக்கான ரீசனே என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்டி மில்லட் பார்த்தீங்கன்னா வந்து சோஷியல் அண்ட் எக்கனாமிக் காஸ்ட்காக லான்ச் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு பிஸ்னஸ் பெர்ஸ்பெக்டிவ்காக ஆக்சுவலாக வந்து லான்ச் பண்றது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஒரு குவாலிட்டியா ஒரு சுத்தமான ஆக்சுவலா வந்து தண்ணி யூஸ் பண்ணி அழகான பேக்கிங் கொடுத்து நம்ம ரோட்ல கடை விற்கிறதோட ஆக்சுவலா ஒரு கம்மி விலையில கொடுக்கணும். அந்த அப்ஜெக்டிவ்க்காக தான் இந்த சோஷியல் எக்கனாமிக் காஸ்ட்னால தான் இந்த ப்ராடக்ட் ஆக்சுவலா வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட பேர் வந்து மல்டி மில்லட் ஆக்சுவலா தோசை மில்ல தோசை மாவுன்னு சொல்லிட்டு சத்தான பொருளாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் ஆக்சுவலா வாங்குற அளவுக்கு ஆக்சுவலா இருக்கணுன்றதுக்காக இந்த ப்ராடக்ட் ஆக்சுவலா லான்ச் பண்ணியிருக்கோம்.